சாலையோர டீ கடை இன்று இந்தியாவின் தொழிலதிபர். மிக குறுகிய காலத்தில் எப்படி சாத்தியமானது? வாழ்வில் ஜெயிக்க வேண்டுமென்றால் அங்கு திறமைதான் முதல் ஆயுதம். திறமையான மனிதர்கள் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. அவர்களது திறமையான உழைப்பு எப்போதுமே வீண் போகாது. வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே என்று ஒரு படத்தில் எம்ஜிஆர் பாடிய இந்த பாடல் வரிகள் எந்த காலத்திற்கும் பொருந்தும் வைர வரிகளாகத்தான் இருக்கின்றன. நாக்பூரைச் சேர்ந்தவர் டீ வியாபாரி சுனில் பட்டீல் இன்று தேசிய அளவில் டாலி சாய்வாலா என்ற பெயரில் ட்ரெண்டாகி இருக்கிறார். அவரது ஒரே ஒரு வீடியோவை உலகமே திரும்பி பார்த்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பில்கேட்ஸ் ஒரு டீ குடிக்கும் வீடியோ வைரலான பிறகு டாலி சாய்வாலா என்ற சாதாரண டீ வியாபாரி இன்று இந்தியாவின் முன்னணி டீ பிரான்சைஸின் தலைவராக மாறியிருக்கிறார். கடந்த ஜூலை பதினொன்றாம் தேதியன்று டாலி சாய்வாலா தனது டோலி கி டெப்ரி என்ற பெயரில் ஒரு பான் இந்தியா பிரான்சைஸ் திட்டம் அறிவித்தார். அதற்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில், அதாவது இரண்டு நாட்களில் ஆயிரத்து அறுநூற்றி ஒன்பது விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றது. இது அவரது பிரபலத்தை மட்டுமல்ல, மக்கள் அவர் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையையும் காட்டுகிறது. டாலி சாய்வாலா அறிவித்திருக்கும் இந்த பிரான்சைஸின் சிறப்பு அம்சங்கள் என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். வித்தியாசமாக டம்ளரில் டீ ஊற்றும் ஸ்டைல், அவரது தனித்துவமான உடைகள், மண் குவளையில் டீ விற்கும் முறை என இவையெல்லாம் சேர்ந்து அவரது கடையை ஒரு பிரபலமான பிராண்டாக மாற்றியிருக்கிறது. இந்த பிரான்சைஸ் மூன்று ஆப்ஷன்களை வழங்குகிறது. அதில் கார்டு மாடல், அதாவது தள்ளுவண்டி மாடலை பெற நான்கு புள்ளி ஐந்து லட்சம் முதல் ஆறு லட்சம் ரூபாய் வரை கட்டணமாக செலுத்த வேண்டும். அடுத்து ஸ்டோர் மாடல் என்பது சிறிய கடை செட்டப் பெற இருபது லட்சம் முதல் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வரை கட்டணமாக செலுத்த வேண்டும். பிரீமியம் கஃபே, அதாவது பெரிய காஃபி ஷாப் போன்ற மாடலை பெற முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் முதல் நாற்பத்தி மூன்று லட்சம் வரை செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். டாலி சாய்வாலாவின் வித்தியாசமான அணுகுமுறை, எளிமை போன்றவை மக்களை மிகவும் கவர்ந்திருக்கின்றது. அது அவரது வெற்றிக்கான காரணமாகவும் பார்க்கப்படுகிறது. இதனால் குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய உயரத்தை அவர் அடைந்திருக்கிறார். டாலி சாய்வாலாவுக்கு தற்பொழுது ஐம்பது லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ் மற்றும் இருபது லட்சம் யூடியூப் சப்ஸ்கிரைபர்கள் உள்ளனர். இன்று அவரது நிறுவனத்தின் பெயரில் அதிகாரப்பூர்வமாக பல நகரங்களில் பிரான்சைஸ் டீ கடைகள் திறக்கப்படுகிறது.
ஆனால் அதே நேரத்தில் இது நீண்ட காலத்திற்கு நீடிக்குமா, வழக்கமான சோசியல் மீடியா ட்ரெண்ட் போல கடந்து விடுமா என்பதுதான் பலரது கேள்வியாக இருக்கிறது. இது ஒரு ஆளுமை சார்ந்த பிராண்ட். இது நிலைத்து நிற்க வேண்டுமானால் டாலி சாய்வாலாவை போன்ற செயல்பாடுகளின் தரத்தையும் தொடர்ந்து வழங்க வேண்டும் என நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஒரு சாதாரண டீ வியாபாரியாக இருந்து இன்று இந்தியாவின் மிக முக்கிய நபராக டாலி சாய்வாலா மாறியிருக்கிறார். இதற்காக அவர் பெரிய மெனக்கெடல்கள் எதுவும் செய்யவில்லை. தன்னிடம் உள்ள திறமையை மட்டுமே மூலதனமாக மாற்றி இருக்கிறார். அவரது எளிமை அவருக்கு கூடுதல் பலமாக இருக்கிறது. திறமையால் ஜெயித்த அவரை பின்பற்ற வேண்டுமென்றால் அவரது செயல்பாடுகளின் தரத்தை தங்களது நிறுவனங்களிலும் தொடரச் செய்ய வேண்டும் என்று பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர்.
உங்கள் தின சேவல்.